விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு எம்ஜிஆர் இளைஞரணி ஒன்றிய செயலாளர் சாக்கோட்டை மேற்கு எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் சாக்கோட்டை வி சுப்பிரமணியன் குடும்பத்தார் வழங்கும் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி. விழாவிற்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். நாள் இருபத்தாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று. இடம் Kalanivasal, போக்குவரத்து நகர், karaikudi.
ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா. மாக்கோலம் இட்டொரு மனை மேல் வந்தான் ஆரத்தியாகுதம்மா.
கணபதி ராஜா வந்தாராம், மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம், மனையில் இன்றே பொன்னாளாம்.